அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஏகதந்தாய விக்னமே வக்கரதந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருப்பதி திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசிரியர் கொண்டு சிம்ம ராசிக்கு இந்த வாரம் என்னென்ன பலன் கொடுக்க பார்ப்போம். 18.1.2026 முதல் 24.1.2026 வரை சிம்ம ராசிக்கு சிம்ம ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிநாதன் ஆறில் மறைந்து செவ்வாயோட சேர்ந்து இருப்பது சற்று கவனத்தோடு இருந்து செயல்படக்கூடிய தன்மை. சந்திர பகவான் உங்களுக்கு மனக்காரகன் சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல 20ஆம் தேதி வரை இருப்பதால் நீங்க தெளிவான முறையில முடிவெடுக்கக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த காலத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து 20ஆம் தேதி 23ஆம் தேதி இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் உருவாகும். 20ஆம் தேதி வந்து உங்களுக்கு அருமையான காலம். சந்திரன் 7ஆம் இடத்துல செல்வதால் தொழில் துறையில வெற்றி பெறக்கூடிய தன்மை உருவாகும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை அனைத்தும் உங்களுக்கு இந்த காலத்தில் உங்க திறம்பட செயல்படக்கூடிய தன்மை சொல்லுவோம். அதாவது ஒரு துறையில இருந்தா நீங்க என்ன அடையணும், நீங்க என்ன உத்தேசத்தோட இருக்கீங்க அப்படிங்கிறது. குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருப்பதால் 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல இருப்பதால் அனைத்து விஷயத்தில் நீங்க கவனத்தோடு செயல்படுவீங்க. இந்த காலத்தில் தடுமாற்றம் இல்லாமல் நீங்க நிதானமாக செயல்பட்டு அந்த குரு கடாட்சத்தால் வெற்றி பெறக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே பெற வேண்டிய தன்மை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். நீங்க ஜெயிக்கத்தான் பிறந்தீங்க அப்படின்னு நீங்க ஒரு மனசுல ஒரு வைராக்கியம் உண்டாகும். உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து வெற்றி பெற்று ஆகணும், நாம யாருக்கும் தலை வணங்கக்கூடாது, தலை குனிஞ்சு நடக்கக்கூடாது, நாம அவமானத்தை சந்திக்க கூடாது அப்படிங்கிறது நீங்க ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மற்ற ராசியோட இந்த ராசியில இருக்கக்கூடிய அதிகமான கவனத்தோட இருப்பீங்க நீங்க எல்லாம். ஆகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எது பொறுத்து கொண்டாலும் நஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வீங்க, ஆனால் மான அவமானத்தை தாங்கிக் கொள்ள மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வைராக்கியமான உடையவர்கள் நீங்க. ஆகவே இந்த துறையில இருப்போம், இந்த துறையில நான் ப்ரொமோஷன் வாங்கணும், இந்த துறையில நம்ம வந்து வேலை செய்து வரோம், மேலதிகாரிகிட்ட நம்ம பாராட்டு வாங்கணும், ஒரு பதக்கம் வாங்கணும் அப்படின்னு வரும்போது நீங்க திறம்பட செயல்பட்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கிரகம் செவ்வாய் பகவான் சூரியன் புதன் மொத்தம் 6ஆம் இடத்துல இருந்து சஞ்சரிப்பதால் சற்று மனக்குழப்பம் தடுமாற்றம் அனைத்தும் கொடுக்கும். கடன் வாங்கி கொள்ளாமல் இருப்பது இந்த காலத்தில் சிறந்தது. பிள்ளைங்களுக்கு சற்று ஜாக்கிரதையாக இருந்து வர வேண்டும். பிள்ளைங்கள்ட்ட உரையாடும் போது சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். அவர்களிடம் நம்ம ஏதேனும் ஒரு தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணா அதுவே அவங்க பிடிச்சி நம்மளுக்கு பிற்காலத்தில் அதை பேசக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே 8ஆம் இடத்துல செல்லக்கூடிய சந்திரன் 23ஆம் தேதி மேல அவங்களுக்கு சந்திராசிரமம் உருவாகும். ஆகவே சற்று மனக்குழப்பம் உண்டாகும். சந்திரன் நிலை தடுமாற வைக்கும். கேது பகவான் ராசியில அமர்ந்திருப்பதால் இந்த தன்மையில ஞானம் உண்டாகும். ஆகவே இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடியது யோகா, மெடிடேஷன் போன்றவற்றை செய்து சிவபெருமான் வழிபாடு, உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய சிவபெருமானும் சூரிய பகவானும் வழிபாடு செய்து ஏதேனும் ஒரு நீர்நிலையில போய் அங்கே போய் சுவாமியை நீராடி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பரிகாரமாக அமையும், பலன் அதிகமாக கொடுக்கும். ஆகவே சிம்ம ராசிக்காரர் நீர்நிலையில் உள்ள தெய்வத்தை போய் தரிசனம் செய்து வருவது கால சிறந்தது. ஒரு குளம், ஆறு, நதி, கடல் சார்ந்த இடத்துல போய் அந்த சாமியை நீராடி அந்த தரிசனம் செய்யும்போது கைமேல் பலன் கொடுக்கும். ஆகவே நீங்க மொத்தத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சந்திர பகவான் முற்பகுதியில நல்லா இருந்தாலும் பிற்பகுதியில கொஞ்சம் சுமாராக அமர்வதால் சற்று மொத்தத்தில் நீங்க மனக்குழப்பத்தோடும் தெளிவான முடிவோடு எடுத்து வைராகத்தோடு செயல்படக்கூடிய காலம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.